வணக்கம், இது உங்கள் Astrofa ஆன்மீக சேனல். இன்றைய அற்புதமான கதையில் நாம் மார்க்கண்டேயரின் பக்தியையும் அவர் பெற்ற சிரஞ்சீவித் தன்மையையும் பற்றி தெரிந்து கொள்வோம். பண்டைக்காலத்தில் மிருகுனி முனிவர் என்பவருக்கும் அவரது மனைவிக்கும் நீண்ட கால பிரார்த்தனையின் பிறகு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஆனால் அந்த குழந்தையின் ஆயுள் வெறும் பதினாறு ஆண்டுகள் மட்டுமே என்பதையும் அவர்கள் அறிந்திருந்தனர். அந்த குழந்தைதான் மார்க்கண்டேயர். சிறுவயதிலிருந்தே அவர் சிவபெருமானை முழு மனதுடன் வழிபடத் தொடங்கினார். ஓம் நம சிவாய என தினமும் ஜபம் செய்து வந்தார். காலம் நெருங்கியபோது யமதர்மர் அவரின் உயிரைக் கொள்வதற்காக வந்தார். ஆனால் மார்க்கண்டேயர் சிவலிங்கத்தை அணைத்தபடி இறைவனை தன்னை காப்பாற்றுமாறு வேண்டினார். அப்போதே சிவபெருமான் தோன்றினார். யமனைத் தடுத்து மார்க்கண்டேயரைக் காப்பாற்றினார். மேலும் சிரஞ்சீவி என்றும் வாழும் நிலையை அவருக்கு அருளினார். மார்க்கண்டேயர் பக்தியின் பலத்தை உலகிற்கு எடுத்துச் சொன்னவர். பக்தியும் நம்பிக்கையும் இருந்தால் இறைவன் எப்போதும் நம்மை காப்பாற்றுவார் என்பதற்கான உயிருள்ள உதாரணம். இந்த கதையை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இப்படியான ஆன்மீக கதைகளுக்காக Astrofa யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் நம சிவாய்.